ஒரு நாள் முதல்வன் மாதிரி நீங்க ஒரு நாள் கடவுளா இருக்க வாய்ப்பு கிடைச்சா என்ன பண்ணுவீங்க?
எங்க பழைய வீடு பெரிய பங்களா வீடா மாறி வாசல்ல ஃபவுண்டன், ஸ்விம்மிங் பூல், பெரிய கார், அதை பார்த்து வாட்ச்மேன் இருக்கணும்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இங்க ஒருத்தருக்கு அப்படித்தான் ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த வாய்ப்பு மூலமா அவருக்கு கிடைச்சது நம்ம எல்லார் வாழ்க்கையிலயும் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒண்ணு. அது என்னன்னு பாத்தரலாமா? எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. குடும்ப சூழ்நிலை காரணமா கடந்த மூன்று மாதங்களா என்னால எந்த ஒரு காணொளியும் பதிவு பண்ண முடியல. கமெண்ட்ஸ்லையும் ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் ஆப்பிள் பாக்ஸ் சபரி அக்கா மூலமாவும் நான் எப்படி இருக்கேன், எனக்கு என்ன ஆச்சுன்னு நலம் விசாரிச்ச எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்க அன்பும் ஆதரவும் இனியும் எனக்கு தொடர்ந்து கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் மறுபடியும் காணொளிகளை பதிவு பண்றேன். முன்னொரு காலத்துல சுந்தரபுரிங்கிற ஒரு அழகான கிராமம் இருந்தது. இந்த கிராமத்துல சோமநாதன்கிற ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவரோட வாலிப வயசுல தன் தம்பி தங்கைகளை கரை சேர்த்தணும், குடும்பத்தை காப்பாத்தணும்னு அவர் பாடுபட்டதுனால கடைசி வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்கவே இல்லை. இப்போ அவரோட பிறந்தவங்க எல்லாரும் குடும்பம் குழந்தைன்னு செட்டில் ஆகிட்டதுனால சோமநாதன் மட்டும் தன் கிராமத்துல தனியா வாழ்ந்துட்டு வந்தாரு. அந்த ஊர்லயே ஒரு சின்ன பெட்டி கடை வச்சு நடத்திட்டு வந்தாரு. அதுல இருந்து வர்ற வருமானம் அவர் சாப்பாட்டு செலவுக்கே பத்தும் பத்தாம தான் இருந்தது. சில நாட்கள் வியாபாரம் சரியா நடக்கலன்னா அன்னைக்கு அவர் பட்டினி தான். இந்த சோமுவுக்கு அதீத கடவுள் நம்பிக்கை உண்டு. எவ்வளவுதான் வேலை இருந்தாலும் தினமும் அந்த ஊர்ல இருக்கிற கோவிலுக்கு போகாம இருக்கவே மாட்டாரு. தன் கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் அந்த தெய்வத்துக்கிட்ட தான் சொல்லி புலம்புவாரு. ஒரு நாள் திடீர்னு சுந்தரபுரியில பயங்கர மழை. அந்த மழையினால மக்களோட வழக்கமான வேலைகள் கூட தடப்பட்டு போச்சு. யாருமே வீட்டை விட்டு கூட வெளியில வர முடியல. இதனால நம்ம சோமுவுக்கு வியாபாரமும் ஆகல, சாப்பிட சாப்பாடும் கிடைக்கல. அடுத்த நாள் மழையெல்லாம் ஓஞ்சதுக்கு அப்புறம் முதல் வேலையா கோவிலுக்கு போய் கடவுள்கிட்ட புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. உனக்கு என்னப்பா, நீ எங்கேயும் சாப்பாட்டுக்காக அலைய வேண்டியதில்ல, நீ இருக்கிற இடத்துலயே சாப்பாடு உன்னை தேடி வருது. ஏன் நிலைமைய பாரு, உன்னையே நினைச்சிட்டு இருக்கிறதுக்கு பலனா ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். எந்த பாவமும் அறியாத எனக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்னு சோமநாதன் புலம்பிக்கிட்டு இருந்த போதுதான் அங்க ஒரு அதிசயம் நடந்துச்சு. சோமநாதா அப்படின்னு ஒரு குரல் கோவில் கருவறையிலிருந்து வந்தது. இத கேட்ட சோமநாதன் ஒரு நிமிஷம் அப்படியே அதிர்ந்து போயிட்டாரு. ஏன்னா கடவுளே அவருக்கு காட்சி கொடுத்து அங்க பேச ஆரம்பிச்சாரு.
சோமநாதா, நீ நினைக்கிற மாதிரி கடவுளா இருக்கிறது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்ல. இந்த மொத்த உலகத்தையும் இயங்க வைக்கிறது சாதாரண காரியமா? இங்க பலவிதமான மனிதர்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கு. யார் யாருக்கு என்ன பண்ணணும், என்ன பண்ணா அவங்க நல்லா இருப்பாங்கன்னு பார்த்து பார்த்து பண்றது ஒன்றும் அவ்வளவு லேசுப்பட்ட காரியம் இல்ல. அட போங்க கடவுளே, இதெல்லாம் ஒரு கஷ்டமா? யார் என்ன வேண்டாங்களோ அது கொடுத்துட்டு போக வேண்டியது தானே. இதெல்லாம் ஒரு வேலை கஷ்டம்னு சொல்லிக்கிட்டு ஒரு நாள் என்ன மாதிரி சாப்பிடாம இருந்து பாரு, அப்ப தெரியும் பசி கொடுமையை விட இந்த உலகத்துல எதுவுமே கஷ்டம் இல்லைன்னு அப்படின்னு சோமநாதன் வாதம் பண்ண, இவனுக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது, பட்டுதான் திருந்துவான் அப்படின்னு யோசிச்ச கடவுள் சோமு கூட ஒரு விளையாட்டு விளையாட முடிவு பண்ணாரு. அப்படியா, அப்போ ஒரு நாள் என்னோட இடத்துல இருந்து கடவுளுடைய பணியெல்லாம் நீ கவனிச்சுக்கோ, அதே மாதிரி நான் உன் இடத்துல இருந்து நீ பண்ற வேலையெல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லி கடவுள் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாரு. இந்த ஒப்பந்தம் சோமநாதனுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவரும் அதுக்கு உடனடியா சம்மதிச்சிட்டாரு. இந்த ஒப்பந்தத்தை போட்ட கடவுள் அதுக்கு ஒரு நிபந்தனையும் விதிச்சாரு. அதாவது சோமநாதன் கடவுளுடைய இடத்துல இருக்கிற விஷயம் அவங்க ரெண்டு பேரை தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாது. அது மட்டும் இல்லாம கடவுளுடைய விக்கிரகத்துக்குள்ள அவன் இருக்கும்போது அங்க என்ன நடந்தாலும் அவன் எதுவும் பேசாம மௌனமா இருக்கணும் அப்படின்னு ஒரு நிபந்தனை போட்டாரு. சோமுவும் அதுக்கு சம்மதிச்சு கடவுளுடைய சக்தியால கருவறையில போய் விக்கிரகத்துக்குள்ள ஐக்கியமாயிட்டாரு. அதே சமயம் கடவுள் சோமநாதனா உருமாறி அவருடைய வீட்டுக்கு போயிட்டாரு. இதெல்லாம் நடந்து கொஞ்ச நேரத்திலேயே கோவிலுக்கு ஒரு வியாபாரி வந்தாரு. அவரு மிகப்பெரிய செல்வந்தர். அந்த மாசம் அவர் வியாபாரத்துல நல்ல லாபம் வந்ததுனால கடவுளுக்கு காணிக்க செலுத்த வந்தவரு காசு பைய கடவுள் சன்னதியில வச்சு கும்பிட்டு போகும்போது ஏதோ ஞாபகத்துல அதை மறந்துட்டு போயிட்டாரு. இது எல்லாத்தையும் விக்கிரகத்துக்குள்ள சாமி ரூபத்துல இருந்த சோமநாதன் பாத்துக்கிட்டே இருந்தாரு. ஆனா கடவுள் தான் முன்னாடியே சொல்லிட்டாரே, எது நடந்தாலும் வாயை திறக்க கூடாதுன்னு. அதனால அந்த வியாபாரிய கூப்பிட்டு அவருக்கு இதை தெரியப்படுத்த முடியாம சோமநாதன் அமைதியா இருந்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கோவிலுக்கு ஒரு ஏழை விவசாயி வந்தாரு. கடவுளே, இது உனக்கே அடுக்குமா? வயசான அம்மா அப்பாவை வச்சுட்டு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். பக்கத்துல கடனை உடனே வாங்கி பயிரையெல்லாம் விதைச்சா இப்படி மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டி எல்லாம் வீணா போச்சே. எனக்கு ஏன் மேலும் மேலும் இப்படி கஷ்டத்தை கொடுக்குற? கடைசிக்கு எங்க அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு போடுறதுக்காவது நீ ஒரு வழி காட்டக்கூடாதா அப்படின்னு அழுது புலம்பிட்டு இருந்தவருக்கு அங்க இருந்த பணப்பை கண்ணுல பட்டுச்சு.
அதை எடுத்து பார்த்த விவசாயிக்கு சந்தோஷம் தாங்கல. ஆண்டவா, உன்னோட மகிமையே மகிமை, நான் என் கஷ்டத்தை சொன்னதுமே நீ அதுக்கான தீர்வை காட்டிட்டேயே, ரொம்ப நன்றி அப்படின்னு கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு அவசர அவசரமா அங்கிருந்து கிளம்பி போறாரு. இப்போ இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சோமநாதனுக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா போச்சு. இது அந்த வியாபாரியோடைய பணம், அந்த பணம் சம்பந்தமே இல்லாம இந்த விவசாயிக்கு போறத அவனால ஏத்துக்கவே முடியல. இருந்தாலும் கடவுள் கட்டளை போட்டுட்டாரே, அதனால அமைதியா இருந்தாரு. அந்த விவசாயி அங்கிருந்து கிளம்பின கொஞ்ச நேரத்திலேயே அங்க ஒரு மீனவன் வர்றான். ரெண்டு நாள் பேஞ்ச மழையால தான் கடலுக்கு போக முடியலன்னும் இன்னைக்குதான் கடலுக்கு போறதாகவும் அந்த பயணத்துல தனக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராம பாத்துக்கும்படியும் தன் குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு தனக்கு நிறைய மீன்கள் அன்னைக்கு கிடைக்கணும் அப்படின்னும் வேண்டிக்கிறான். இந்த மீனவன் இப்படி வேண்டிக்கிட்டு இருந்த சமயத்துலதான் முதல்ல வந்துட்டு போனாரே அந்த வியாபாரி, அவரு நாலு அடியாட்களை கூட்டிட்டு அவசர அவசரமா அந்த கோவிலுக்குள்ள வந்தாரு. வந்தவரு தன்னுடைய பணப்பைய தேடினாரு. அது அங்க இல்லைன்னதும் ஏழ்மையான தோற்றத்துல இருக்கிற இந்த மீனவனை பார்த்து அவரு தான் தன்னுடைய பணப்பைய எடுத்திருப்பாருன்னு முடிவு பண்ணி மீனவன் கிட்ட விசாரிக்க ஆரம்பிச்சாரு. அந்த மீனவனும் தனக்கு எதுவும் தெரியாத, தான் எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு பிடிவாதமா மறுக்கிறாரு. இதனால இந்த வியாபாரிக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. தான் அடியாட்களை கூப்பிட்டு இந்த மீனவனை தான் வீட்டுக்கு இழுத்துட்டு வரும்படி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப புறப்படுறாரு. அங்க நடக்கிறதையெல்லாம் விக்கிரகத்துக்குள்ள இருந்து கவனிச்சிட்டு இருந்த சோமநாதனுக்கு அதுக்கு மேலையும் அமைதியா இருக்க முடியல. அதனால அசரீரி வழியா அங்க நடந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி அந்த விவசாயி தான் வியாபாரியோடைய பணத்தை எடுத்துட்டு போனாருன்னு உண்மைய சொல்லிடுறாரு. இதை கேட்ட அந்த வியாபாரி மீனவனை அங்கேயே விட்டுட்டு விவசாயியோட வீட்டுக்கு போய் அவரை உருட்டி மிரட்டி தன்னுடைய பணத்தை திரும்ப வாங்கிட்டாரு. திடீர்னு வியாபாரி வந்து இப்படி பணத்தை பிடுங்கினதும் கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டலையேன்னு விவசாயிக்கு ரொம்ப ஏமாற்றமா போச்சு. தனக்கு கிடைச்ச அந்த பணத்தை வச்சுதான் தான் அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு வாங்கி தரலான்னு முடிவு பண்ணியிருந்தாரு. இது ஒரு பக்கம் இருக்க, அங்க சோமநாதனுக்கோ கடவுள் ஏன் இப்படியெல்லாம் பண்றாரு அப்படின்னு ஒரே குழப்பமா இருந்தது. வியாபாரிய பணப்பைய மறந்து போக வச்சு, அதை விவசாயி கண்ணில் பட வச்சு, அப்பாவியான மீனவனை மாட்ட வச்சு, எதுக்கு இப்படி ஒருத்தர் செஞ்ச தப்ப இன்னொருத்தர் மேல பழிய போட்டு கடவுள் இப்படியெல்லாம் பண்றாரு அப்படின்னு சோமநாதனுக்கு ஒரே கோபமா வந்தது. இது எப்படியும் கடவுளை நேர்ல பார்த்து கேட்டறணும் அப்படின்னு அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தாரு. ஒரு வழியா அந்த பொழுதும் முடிஞ்சது. சொன்ன மாதிரியே கடவுளும் அங்க வந்தாரு. அவர் வந்ததும் நடந்த எல்லா விஷயத்தையும் சோமநாதன் கடவுள்கிட்ட சொன்னாரு. இது கேட்டதுக்கு அப்புறம் கடவுள் தன்னை ரொம்ப பாராட்டுவாரு, ஒரு அப்பாவிய காப்பாத்தினதுக்காக தனக்கு வரம் கூட கொடுப்பாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த சோமுவுக்கு ஒரே ஏமாற்றமா போச்சு. ஏன்னா இவர் நினைச்சதுக்கு மாறா கடவுள் கோபப்பட்டாரு.
சோமநாதா, என்ன நடந்தாலும் உன்னை அமைதியா இருக்கணும்னு தானே நான் சொன்னேன். நீ இப்ப என்ன பண்ணி வச்சிருக்க தெரியுமா? அந்த வியாபாரி ஒரு மோசக்காரன். அவன் நிறைய ஏழைகளை ஏமாத்தி தப்பான வழியில பணத்தை சம்பாதிச்சான். அதனாலதான் அந்த பணத்தை அவன்கிட்ட இருந்து புடுங்கி அந்த விவசாயிக்கு போய் சேரும்படி பண்ணேன். அந்த விவசாயி தன்னுடைய வயசான அப்பா அம்மாவை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். இந்த வியாபாரினால பாதிக்கப்பட்டவங்கள அவனும் ஒருத்தன். இது நியாயமா அவனுக்கு போய் சேர வேண்டிய பணம். அது மட்டும் இல்ல, புயல் இன்னும் ஓஞ்ச பாடு இல்ல. அந்த மீனவன் இன்னைக்கு கடலுக்கு போயிருந்தா அது அவன் உயிருக்கே ஆபத்தா அமைஞ்சிருக்கும். அதனாலதான் அவனை கடலுக்கு போகாம தடுக்கிறதுக்காக இந்த வியாபாரி கிட்ட மாட்டி விட்டேன். ஆனா இது எதுவுமே தெரியாத நீ இடையில பூந்து ஏதோ நல்லது பண்றேங்கிற பேர்ல எல்லாத்தையும் குழப்பி வச்சிருக்க அப்படின்னு கடவுள் சொன்னதை கேட்ட சோமநாதனுக்கு ஒரு நிமிஷம் என்ன சொல்றதுனே தெரியல. இந்த விஷயத்துக்கு பின்னாடி இப்படி ஒரு காரணம் இருக்கும்னு அவன் நினைச்சு கூட பார்க்கல. அதோட கடவுள் சோமநாதனா தான் வீட்டுல இருக்கும்போது அங்க என்ன நடந்தது அப்படின்னு விசாரிச்சான். அதுக்கு கடவுளோ, சோமநாதா, எனக்கு கஷ்டம் இருக்கு எனக்கு கஷ்டம் இருக்குன்னு புலம்புற நேரத்துல அதை சரி செய்ய உன்கிட்டயே வழி இருக்குங்கிறதையே நீ மறந்துட்ட. அதாவது உனக்கு தையல் தொழில் நல்லா தெரியும். ஆனா ஒரு தையல் மிஷின் வாங்க காசு இல்லாததுனால தான் அதை நீ செய்யறதும் இல்லை. உன் ரூபத்துல இருந்தனா நேத்தைக்கு உன் பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட எல்லாம் பேசி கொஞ்சம் பணம் உதவிக்கு வாங்கி ஒரு பழைய தையல் மிஷினை வாங்கினேன். விதவிதமான ரகங்கள்ல துணி தைத்து தரப்படும் அப்படின்னு உன் வீட்டுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு பலகையும் வச்சேன். இன்னைக்கே அந்த தொழில் சூடு பிடிக்கவும் ஆரம்பிச்சது. ஒரே நாள்ல நீ ஐம்பது ரூபா சம்பாதிச்சிருக்க அப்படின்னு கடவுள் சொன்னதை கேட்டதும் சோமநாதனுக்கு அப்பதான் புத்தியிலேயே உரைச்சுது. சோமநாதா, இந்த உலகத்துல எதுவுமே காரணமில்லாம நடக்கிறதில்ல. ஆரம்பத்துல அதை சரியில்லாத மாதிரி தோணுனாலும் நான் அந்த விஷயத்த பண்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஆனா மனுஷங்க என்ன பண்றீங்க? நீங்க நினைக்கிறது நடந்தா மட்டும்தான் சரியா நடக்குது. அது இல்லாம வேற ஏதாவது நடந்தா இங்க நடக்கிறது எல்லாம் தப்பு அப்படின்னு முடிவு பண்ணி நீங்க நினைக்கிறத சாத்தியப்படுத்துறதுக்கு தான் எல்லா முயற்சிகளையும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் சில பேரு தனக்கு இப்படி நடந்துருச்சு நடந்துருச்சுன்னு புலம்பி புலம்பியே அடுத்து என்ன பண்றதுன்னு யோசிக்காம அந்த பிரச்சனையிலேயே மூழ்கி போயிடுறாங்க. இதனால அவங்களுக்கு நடக்க இருக்கிற நல்லதும் நடக்காம போகுது. இந்த மழை வந்து உனக்கு சாப்பாடு கிடைக்காம போனது உன்னை கஷ்டப்படுத்துறதுக்காக இல்ல, நீ மறந்து போன உன் கைத்தொழில திரும்ப எடுக்கணுங்கிறதுக்காக, நீ நல்லா சம்பாதிக்கணுங்கிறதுக்காக. இது இன்னைக்கு நடக்காம இருந்திருந்தா நீ கடைசி வரைக்கும் அந்த பெட்டிக்கடைய வச்சு வயிற்றுக்கும் வாய்க்கும் பத்தாமையே இருந்திருக்கும் அப்படின்னு கடவுள் சொல்லும் போதுதான் சோமநாதனுக்கு தன்னுடைய தவறே புரிஞ்சுது. உங்க வாழ்க்கையிலையும் நீங்க நினைச்சதுக்கு மாறா விஷயங்கள் நடக்குதுன்னா நடக்கிற அந்த விஷயம் எதுக்காக நடக்குது, இதன் மூலமா கடவுள் உங்களுக்கு என்ன சொல்ல வராருன்னு யோசிங்க. எல்லாம் நன்மைக்கே.